நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல நம்ம திருப்பூர் தான் வந்து வந்திருக்கோம். திருப்பூர்ல ஒரு சூப்பரா சேல் பண்ணிட்டு இருக்க லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் ஹை டிமாண்ட் இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் எல்லாமே சேல் பண்ணக்கூடிய ஷாப்பான ஸ்ரீ சஷ்டி கார்ஸ் தான் வந்து வந்திருக்கோம். நம்மளோட கார்த்திக் ப்ரோ இருக்காங்க. ப்ரோ எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ. நல்லா இருக்கேன் ப்ரோ, நல்லா இருக்கேன் ப்ரோ.
Super bro. சரி, இன்னைக்கு ஃபுல்லாக லோ பட்ஜெட் செக்மெண்ட். உங்களோட வீடியோஸ் நம்ம நிறைய சேனல்ல வந்து அப்டேட் பார்த்துருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் டைம் தரோம்.
எங்களோட சேனல்ல எங்களோட டிஃப்ரெண்ட் டைப்ல மக்களுக்கு கொடுக்கணும்னு ஒரு ஆசை.
கண்டிப்பா
அண்ட் ப்ரைஸ் ரேஞ்சும் பார்த்துருக்கேன். உங்களோட ப்ரைஸும் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் அஃபோர்டபுளான ப்ரைஸாக இருந்துச்சு திருப்பூர் மார்க்கெட் கம்பேர் பண்ணும்போது.
கண்டிப்பா.
ஸோ எப்படி உங்களால் வந்து வண்டிகள் எல்லாமே வந்து எடுக்க முடியுது அந்த அளவுக்கு ஓரளவு பட்ஜெட் கம்மியாக, நல்ல வண்டி குவாலிட்டியா?
ஆக்சுவலா எப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைப்ஸ் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்க்கிங் சேல்ஸ் நிறைய கொடுக்குறாங்க.
ஓகே,
அதனால பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா அவங்க கொடுக்குற ரேட்லயே நம்ம கொடுக்கறனால பாத்தீங்கன்னா மற்ற இடத்த விட நம்ம கொஞ்சம் கம்மியாவே கொடுத்துறோம். நம்ம கொஞ்சம் இல்ல கொஞ்சம் நிறையவே கம்மியா கொடுக்குறோம்.
கொடுக்க முடியுது.
ஆக்சுவலா நம்ம கிட்ட இருக்கிற எல்லா வண்டியுமே பாத்தீங்கன்னா டீலர்ஸ் எடுக்கிற ரேட்லயே பாத்தீங்கன்னா முக்கால்வாசி வண்டிகள் நம்ம கஸ்டமர் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வீடியோல நீங்க பார்க்க போற வண்டி எல்லாமே பாத்தீங்கன்னா நான் சொல்ற ரேட் வந்து ஃபிக்ஸ்ட் ரேட் எதுவுமே கிடையாது. எல்லாமே கஸ்டமர் பார்க்கிங் சேல் வெஹிக்கிள்ஸ் தான். நீங்க உள்ள உட்காந்து சிட்டிங்ஸ்ல உட்காந்து நம்ம பேசும்போது கம்பல்சரி பாத்தீங்கன்னா அதுல இருந்து நல்லா நெகோசியபிள் பண்ணி தான் நம்ம கொடுப்போம்.
எவ்வளோ கையில் இருந்தால் நம்மகிட்ட வண்டிகள் வாங்கிக்கலாம்?
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட்ல இருந்தே பண்ணிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் Tamil Nadu எந்த ஏரியால இருந்து நீங்க வந்தாலுமே சரி, சிபில் இருந்தாலும் சரி, இல்லாட்டி சரி, நாங்க ஏதோ ஒன்று அட்ஜஸ்டபிள் பண்ணி நான் உங்களுக்கு லோன் ஆப்ஷன் நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
சூப்பர். இப்போ நம்ம என்ன வண்டியில இருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் first?
இப்போ நம்ம பாத்தீங்கன்னா ஓட்டி பழகிற லோ பட்ஜெட் வண்டியில இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஹை பட்ஜெட் வரைக்கும் போயிடலாம்.
Okay, first of all பார்க்குற வண்டி எங்கே இருக்கு?
வாங்க அப்படியே பாத்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ.
வாங்க,
நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஓட்டி பழகிறதுக்காக பாத்தீங்கன்னா சின்ன வண்டிக்கு தொலாவிட்டு இருப்பீங்க, 800 ஜென்னு அந்த மாதிரி வண்டி தொலாவிட்டு இருப்பீங்க. இந்த டைம் பொங்கல் உங்களுக்காக பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான வண்டி கொண்டு வந்திருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ கொண்டு வந்திருக்கோம். ஆக்சுவலாக வண்டி வெளியே இருக்கிறனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குது. கஸ்டமர் கொடுக்கும்போது இன்டீரியர் கிளீனிங், வாட்டர் வாஷ்லாம் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டியில ஸ்பெசிஃபிகேஷன் என்னன்னு வருதுன்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நம்ம நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தனால உங்களுக்காக பார்த்தீங்கன்னா, ஆமாம் ஆக்சுவலாக வந்து வெளியே நிற்கிறனால பார்த்தீங்கன்னா ரோட்ல வண்டிகள்லாம் போகிறனால டஸ்ட்டாக இருக்குது.
கொஞ்சம் டஸ்ட்டாக நிற்கிது. Location சொல்லிடுங்க, Location எப்படி?
நம்ம Location பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மங்களம் போகிற ரோட்ல பழக்குடுவான் பஸ் ஸ்டாப்ல அமர்ஜோதி கார்டன் ஆர்ச்சுக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ சஷ்டி கார்ஸ் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு.
Okay super. பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கால் பண்ணாலே நம்ம பிக் பண்ணிக்கலாம்.
கால் பண்ணாலும் நம்ம பிக் பண்ணிக்கலாம், ஆள் இருக்காங்க பிக் பண்ணிப்பாங்க.
சூப்பர் சார். அடுத்த லோ பட்ஜெட்
அடுத்து இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 35,000 கொடுத்துடலாம்.
வெறும் 30,000.
வெறும் 35,000 இந்த வண்டி நம்ம பார்த்தீங்கன்னா கொடுத்துடலாம்.
சூப்பர். அடுத்து
அடுத்து பார்த்தீங்கன்னா அதே ஹுண்டாய் சாண்ட்ரோ 2007 மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மந்த் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கு. இதுவும் பாருங்க உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங் இருக்கு, ஏசி, சென்ட்ரல் லாக் செட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. ஒரு சின்ன ஃபேமிலி, ஒரு இப்போதைக்கு ஒரு சின்ன பட்ஜெட்ல எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுட்டு கூட ஃபியூச்சர்ல பெரிய வண்டி வாங்கிக்கலாம். இப்போதைக்கு ஒரு ரூபாய்க்குள்ள நம்ம வண்டி பார்த்துட்டு இருக்கோம், ஒரு நல்லதா எடுத்துக்கலாம், ரெடி கேஷ் கொடுத்து அந்த மாதிரி நினைச்சீங்கன்னா இந்த வண்டி தாராளமா பண்ணலாம். இந்த வண்டி 2007 மாடல் சாண்ட்ரோ எங்க பார்த்தாலும் 1.25 லட்ச ரூபா, 1,30,000 வரும். நம்ம எஃப்சிஏ கரண்டோடு இருக்குங்க.
எஃப்சி அவைலபிள் இருக்கானா?
இந்த வண்டிக்கு நம்ம கேட்கறது பார்த்தீங்கன்னா வெறும் 87,000 ரூபா தான் கேட்கறோம்.
ஓகே,
அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான்.
நெகோஷியபிள் தான்.
நேரில் வாங்க, இதுல இருந்து எவ்வளவு பெஸ்ட்டாக பண்ணி தருமோ பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ 2005 ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. இதுலயும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா எஃப்சி பேப்பர் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம கரண்ட்ல தான் இருக்கு.
இதுவும் பாருங்க.
மேக்ஸிமம் எஃப்சி இல்லாமல் அப்படிலாம் வண்டிகள் இல்லை.
ஆமாண்ணா, எஃப்சிலாம் ஒரு சில வண்டிகள் இருக்கும்.
சூப்பர்,
கஸ்டமர் கொடுக்கும்போது எஃப்சியை நம்ம போட்டு கொடுத்துடலாம்.
போட்டே கொடுத்துடலாம்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இப்போதான் ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஆயில் சர்வீஸ்ல இருந்து எல்லாமே பண்ணி வச்சிருக்காங்க. எடுக்கிறவங்க அப்படியே நீங்க டிரைவிங்ல போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. எல்லாமே எலக்ட்ரிஷன்ல இருந்து எல்லாமே செலவு பண்ணி வச்சிருக்கு. இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் 85,000 ரூபா தான் கேட்கிறோம். ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுல இருந்து எவ்வளவு உங்களுக்கு பெஸ்ட்டாக எடுத்து தர முடியுமோ எடுத்து கொடுத்துடலாம்.
சூப்பர். அடுத்து பார்க்குற வண்டினா
அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்ட். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் செக்மெண்ட்லேயே நம்ம கேட்கறதே பார்த்தீங்கன்னா ஆல்டோ தான் நிறைய பேர் கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு உங்களுக்காகவே சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல 5 வருஷம் பார்த்தீங்கன்னா எஃப்சி பேப்பர் கரண்ட் கண்டிஷன்ல பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கண்டிஷன்ல ஒரு வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2006 மாடல். ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல பார்த்தீங்கன்னா வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. 4 டயரும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். வண்டி ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு. வண்டியில பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ்ல இருந்து எல்லாமே சர்வீஸ் பண்ணி தான் வச்சிருக்காங்க. நீங்க எடுத்து அப்படியே டிரைவிங் மூட்ல தான் இருக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி நல்ல ஒரு கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சஷ்டி காசுல கேட்கறது பார்த்தீங்கன்னா 1,16,000 ரூபா தான் கேட்கறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. வண்டி பார்த்தீங்கன்னா ரேட் கம்மியாக கொடுக்கறதுனால நீங்க ஏதோ ஒன்று கம்மியாக வண்டியில் குறைய நிறைய அந்த மாதிரி இருக்கு மாதிரி நினைச்சுக்க வேண்டாம். நேரில் மெக்கானிக் கூட்டு வந்தே பாருங்க, மெக்கானிக்கா சொல்லுவாங்க. அவ்வளவு தெளிவா நாங்க எல்லாமே சர்வீஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். நம்பி வரலாம். இந்த வண்டிக்கு 1,15,000 ரூபா தான் கேட்கறோம். ஃபிக்ஸ்டு இல்ல, நேரில் வாங்க, இதுல இருந்து எவ்வளவு பெஸ்ட்டாக பண்ணி தருமோ பண்ணி கொடுத்துடலாம். நம்ம அடுத்ததா பார்க்குற போற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எக்ஸ்டீம். ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரு சடான் வெஹிக்கிள். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2005 மாடல். இந்த வண்டி இன்டீரியர் பாருங்க, எல்லாமே ஓரளவுக்கு நீட்டாக தான் வச்சிருக்கோம்.
இதுக்கு விலைண்ணா?
ஆனால் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,10,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுல இருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக கம்மி பண்ணி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுத்துடலாம்.
அடுத்த வண்டி சார்?
அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் மைக்ரா பார்க்க போகிறோம். நம்ம மைக்ரா பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் எடுத்திருக்கீங்க, நிறைய பேர் வாண்டட் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க.
உள்ள அப்படியே இன்டீரியரை பாருங்க.
இன்டீரியர் பாருங்க, நல்ல வெல் மெயின்டெனன்ஸ்ல இருக்கு. நல்லா நீட்டா லெதர் ஷீட்லாம் போட்டு வச்சிருக்காங்க. புது சீட் கவர்ஸ் இப்போ தான் போட்டிருக்காங்க. மியூசிக் பிளேயர்ல இருந்து எல்லாமே சூப்பரா இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க நேரில் வரக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்லைட்லாம் பார்த்தீங்கன்னா பாலிஷ் போட்டு உங்களுக்கு சூப்பரா ஒரு புதுசு மாதிரி பண்ணி கொடுக்கலாம்.
இந்த வண்டிக்கு விலை?
இந்த வண்டி கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா 2,85,000 ரூபாய் கேட்கறாரு. மார்க்கெட்லயும் பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்ல 2013 போயிட்டு இருக்கு. இதுல இருந்து எவ்வளவு பெஸ்ட்டா கஸ்டமர் பார்க்கிங் சேல் வெஹிக்கிள் தான் நேரில் வாங்கி இந்த வண்டி எவ்வளவு பெஸ்ட்டா எடுத்து தர முடியும் எடுத்து கொடுக்கலாம். இந்த வண்டி நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க எங்க இருந்தாலும் சரி குறைஞ்சபட்சம் ஒரு 30,000 40,000 முன்பணம் கட்டி நீங்க தாராளமா எடுத்துட்டு போய்க்கலாம்.
அடுத்த வண்டினா
அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Grand i10 2015 model. ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. நானும் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மார்க்கெட் நமக்கு அலாய்ஸ் வந்துடும். வண்டி இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா நீட்டாகவே இருக்கும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் இருக்கு,
AC, power steering, power windows.
எல்லாமே இருக்கு. ஏசி பவர் ஸ்டேரிங் 4 power எல்லாமே இருக்கு.
Okay,
ஃபுல் ஆப்ஷன் வண்டினே சொல்லலாம். பட்டன் ஸ்டார்ட்டோட வந்துடும் இந்த வண்டி.
super.
இந்த வண்டி மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா 3.25 லட்சம் 3.5 லட்சம் வரைக்கும் 2015 கிராண்ட் i10 போயிட்டு இருக்கு. நீங்க செக் பண்ணி கூட பாத்துங்க. நம்ம சஷ்டி உசுறு காசுல பார்த்தீங்கன்னா வெறும் 2,80,000 ரூபா தான் கேட்கிறோம். ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க. இந்த வண்டிக்கு நீங்க இன்சூல் அமௌண்ட்டே கொண்டு வர வேண்டாம். உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா 0 டவுன் பேமெண்ட் இந்த வண்டி நீங்க தாராளமாக எடுத்துட்டு போய்க்கலாம். நம்ம அடுத்ததா பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஜென் எக்ஸ்டிலோ பார்க்க போறோம். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷன்ல பிங்க் கலர்ல நல்ல ஒரு கண்டிஷன்லேயே வண்டி இருக்கு.
இன்டீரியர் பாருங்க, நல்லா தெளிவாகவே இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும்.
டாப் கேரியர் உதவிட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம், எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே டாப் கேரியர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
வண்டிக்கான விலைண்ணா?
வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வொகேட்டோட வண்டி, ஒரு சிங்கிள் ஓனரில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி கஸ்டமர்ஸ் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா 1,38,000 ரூபா கேட்குறாரு. ஃபிக்ஸ்டு இல்லை, நேரில் வாங்க, இதுல இருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம்.
அடுத்த வண்டி தான் செலிரியோ.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா செலிரியோ டீசல் வேரியன்ட்டு, 2017 மாடல், ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்ட், நிறைய பேர் செலிரியோ நம்ம கேட்டிருந்தீங்க போன மாசம்லாம். உங்களுக்காகவே ஒரு சூப்பரான வண்டி கொண்டு வந்திருக்கோம். சீட் கவர்ஸ்லாம் பாருங்க, நல்ல ஒரு ப்ரீமியமாக சூப்பரான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஏசி நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்கு, நல்ல ஒரு கண்டிஷன் இருக்கு ஏசி.
இந்த வண்டிக்கான விலைண்ணா?
இந்த வண்டி இன்னைக்கு மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா 2017 செலிரியோ பாத்தீங்கன்னா 3.5 லட்சம், 3.75 லட்சம், 4 லட்சம் வரைக்கும் போயிட்டு இருக்கு. இல்லை ஓனர் மட்டும் பாத்தீங்கன்னா மைனஸ் இருக்கு, தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. பட் உங்களுக்கு அவுட்லுக் ஆகட்டும், இன்டீரியர் ஆகட்டும், இன்ஜின் ஆகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வெல் மெயின்டைன் பண்ணி சூப்பராக கண்டிஷன் வச்சிருக்காங்க. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா வெறும் 3,20,000 ரூபா தான் கேட்கறாங்க. இந்த வண்டிக்கு உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் வெறும் 20,000 மட்டும் டவுன் பேமெண்ட் கொண்டு வாங்க, பேலன்ஸ் அப்படியே லோன் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம அடுத்ததா பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்குவாடா ரேபிட், ஒரு 2012 மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு.
சூப்பர்.
வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மார்க்கெட் அலைஸ் பண்ணி போட்டிருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே பார்த்தீங்கன்னா வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இன்டீரியர்லாம் பாருங்க, நல்ல ஒரு தெளிவாக இருக்கு, நல்ல ஒரு சூப்பரான கண்டிஷன்ல இருக்கு. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஹைலைன் வேரியன்ட். ஆக்சுவலாக இந்த வண்டி கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபா தான் கேட்குறாரு. இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 2012 பார்த்தீங்கன்னா 3 லட்சம், 3.25 லட்சம், 3.5 லட்சம் வரைக்கும் போயிட்டு இருக்கு. இது கேட்கறதே பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபா தான் கேட்குறோம். ஃபிக்ஸ்டு கிடையாது, நேரில் வாங்க, இதுல இருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தர முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் ஆல் ஓவர் Tamil Nadu எங்கிருந்து வந்தாலும் சரி, முன்பணம் வரும் 40,000 கொண்டு வாங்க, பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் பார்க்க போகிறோம். அது டீசல் வண்டி. அதுவும் பார்த்தீங்கன்னா திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன் TN 42 வண்டி. ஒரு சில்வர் கலர்ல ஒரிஜினல் பெயிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. சீட் கவர்ஸ் பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான கண்டிஷன் லெதர் சீட் போட்டு வச்சிருக்காங்க. ஏசி நல்ல கண்டிஷன் இருக்கு. எல்லாமே ஆல்மோஸ்ட் வண்டியில பார்த்தீங்கன்னா செலவில்லை, நல்லாமே தெளிவாக தான் வச்சிருக்காங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா 2,85,000 ரூபாய் கேட்கறாரு. ஃபிக்ஸ்டு கிடையாது, நேரில் வாங்க, இதுல இருந்து எவ்வளோ உட்காந்து கம்மி பண்ணி வாங்கி தர முடியும் பேசி கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துறேன். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் சன்னி டீசல் வேரியன்ட்டு, 2016க்கு பார்த்தீங்கன்னா 17 ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்துடும். ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இருக்குது. நல்ல ஒரு சர்வீஸ் ரெக்கார்டில் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா தெளிவாகவே இருக்குது. ஒரு top end variant XP type, நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியாக வண்டி பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா டென்டோ ஸ்க்ராச்சோ அந்த மாதிரி பெருசாக எதுவுமே இருக்காது. வண்டி புது வண்டி, ஷோரூம்லேருந்து எடுத்த மாதிரி நல்லா தெளிவாக வச்சிருக்காங்க. இந்த வண்டி கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,60,000 ரூபா கேட்குறாரு. ஃபிக்ஸ்டு கிடையாது, நேரில் வாங்க, உட்காந்து பார்கெயின் பண்ணி கம்பல்சரி பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு நான் எடுத்துறேன். அடுத்தா நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இனோவா கிறிஸ்டா. கிறிஸ்டா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தொலாவிட்டு இருப்பீங்க. உங்களுக்காகவே ஒரு சூப்பரான வண்டி கொண்டு வந்திருக்கோம். அது சூப்பரான கலரில் கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2017, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா வண்டி இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸாக பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லி சர்வீஸ் ரெக்கார்டில் பார்த்தீங்கன்னா வண்டி இருக்கு. லெதர் ஷீட், ஹேண்ட் ரைட் சிஸ்டம்லேருந்து எல்லாமே எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க.
நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே பார்த்தீங்கன்னா கிறிஸ்டா இருக்குது. மார்க்கெட் விட நம்ம பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்லேயே பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 17 ஜி வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 17 லட்ச ரூபா, 17 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம கேட்கறதே பார்த்தீங்கன்னா 16,40,000 ரூபா தான் கேட்குறோம். ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக கம்மி பண்ணி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஓம்னி 2011 மாடல் MPF இன்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்துடும். ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 1 இயர் பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்கு. இன்டீரியர்லாம் பாருங்க, ஃபேமிலி பர்பஸ் ஓடின வண்டி தான், கமர்ஷியலுக்கு ஓடல. பியூர் ஓன் போர்டில் பார்த்தீங்கன்னா வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. 4 டயரும் பார்த்தீங்கன்னா நமக்கு 40% மேலே தான் இருக்கு. வண்டி நல்லா பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணி தான் வச்சிருக்காங்க. எடுத்தா நீங்கள் அப்படியே வச்சு ஓட்டலாம். மைனஸ் ஓனர் மட்டும் தான், மிச்சபடி பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா சூப்பராகவே இருக்கு. இந்த வண்டி கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,85,000 ரூபா கேட்குறாரு. ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக கம்மி பண்ணி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுத்தலாம். நம்ம அடுத்தா பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயான் 2012 மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பரான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. நல்லா தெளிவாக இருக்கு. டயர் நாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 80% மேலே தான் இருக்கு. இன்டீரியர் பாருங்க, நல்ல ஒரு கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. சீட் கவர்ஸ்லாம் பாருங்க, நல்ல ஒரு குவாலிட்டியாக புதுசாக நீட்டாக இருக்கு. இன்டீரியர்லாம் நல்லா தெளிவாகவே இருக்கு. வண்டியில பார்த்தீங்கன்னா டென்டோ ஸ்கிராச்சோ எதுவுமே இருக்காது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,20,000 ரூபாய் கேட்கறாரு. ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக கம்மி பண்ணி இதுலேருந்து பண்ணி பார்கன் பண்ணி வாங்கி கொடுத்துறேன். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ 2011, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. ஒரு குவாலிட்டியான ஆல்டோ நீங்கள் தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்ம சஷ்டி கார்ஸ் வந்து இந்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பாருங்க, வீடியோவில் எப்படி கண்ணாடி மாதிரி இருக்கும், நேரில் இதை விட பார்த்தீங்கன்னா வண்டி சூப்பராக இருக்கும். எல்லா ஒர்க்குமே கஸ்டமர் நல்லா வெல் மெயின்டைன் பண்ணி ஓட்டியிருக்காங்க. கரெக்டான முறையில் சர்வீஸ் பண்ணி வண்டியை தெளிவாக பண்ணி வச்சிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா 4 டயர் நல்லா சூப்பர் கண்டிஷன் இருக்குது. ஏசி நல்ல கண்டிஷன் இருக்குது. ஒரு தெளிவான ஆல்டோ, முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல, வண்டி சுத்தமாக இருக்கணும், பக்காவாக இருக்கணும்னா நீங்கள் இந்த வண்டி தாராளமாக சஜஷன் பண்ணலாம். இந்த வண்டி கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா 1,90,000 ரூபா கேட்கறாரு. ஃபிக்ஸ்டு இல்லை, வாங்க, இதுலேருந்து எவ்வளோ உட்காந்து கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட்டு 2016 மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. RXL வண்டி சில்வர் கலரில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. கஸ்டமர் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரஃபிங் பாலிஷ் இந்த மாதிரி ஹெட்லைட் கிளீனிங்லாம் பண்ணியே கொடுத்துடலாம். இன்டீரியர் பாருங்க, தெளிவாக இருக்குது. நல்லா லெதர் ஷீட்லாம் போட்டு நல்லா நீட்டான கண்டிஷன்லேயே பார்த்தீங்கன்னா இன்டீரியர் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. TN 58 Madurai ரெஜிஸ்ட்ரேஷனில் வந்துடும். இந்த வண்டி கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா 2,65,000 ரூபா கேட்கறாரு. ஃபிக்ஸ்டு இல்லை, வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக கம்மி பண்ணி வாங்கி தரணும் வாங்கி கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்க வண்டி பார்த்தீங்கன்னா அதே சேம் 2016 செகண்ட் ஓனர், அதே சில்வர் கலர் வண்டி, TN 16 Chennai registration வண்டி. இந்த வண்டியும் பாருங்க, வீடியோவில் எப்படி குவாலிட்டியாக இருக்கும் அதே மாதிரி தான் நேரில் இருக்கும். இன்டீரியர்னு பாருங்க, சொல்லவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கு. நல்ல தெளிவான கண்டிஷன்ல இன்டீரியர் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க.
இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபா கஸ்டமர் கேட்குறாரு. வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக கம்மி பண்ணி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுக்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு இக்கோ ஸ்போர்ட்ஸ், ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி. ஒரு சிங்கிள் ஓனரில் இக்கோ ஸ்போர்ட்ஸ், அது கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் தொலாவிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் தாராளமாக சஜஷன் பண்ணலாம். வண்டி அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. சீட் கவர்ஸ்லாம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வண்டி எடுத்ததுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் தான் பார்த்தீங்கன்னா வண்டி மெயின்டைன் ஆயிருக்கு. ஒரு full option top end variant வண்டி இது. வண்டி அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வண்டி கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,60,000 ரூபாய் கேட்குறாரு. ஃபிக்ஸ்டு கிடையாது, நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக இறக்கி பேசி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டி குறைந்த முன்பணம் ஒரு 50,000 ரூபாய் நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள எங்கே இருந்தாலும் சரி நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக கம்மி பண்ணி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுக்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி ஐவிடெக், ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2009, ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. வண்டி நல்ல ஒரு மெயின்டெனன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கு. ஃபேமிலி யூஸ் தான் ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ நல்லா குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. வண்டி ஏசிலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஆயில் சர்வீஸ் அலைன்மெண்ட்லேருந்து எல்லாமே பார்த்து தான் ரெடியாக நிற்கிது வண்டி. இந்த வண்டி இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 2009 3 லட்சம், 2,80,000, 2,75,000 போயிட்டு இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் கார்ஸ்ல கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,40,000 ரூபா தான் கேட்குறோம். ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வெர்னா டீசல் வேரியன்ட் 2012 மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. வண்டி நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியாகவே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க, டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டிருக்காங்க. இது ஒரு top end variant, button start, steering control வந்து எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இந்த வண்டி இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 3.5 லட்சம், 3.75 லட்ச ரூபா வெர்னா ஃப்ளூடிக் போயிட்டு இருக்கு. நம்ம சஷ்டி யூசர் காசுல பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்ச ரூபா தான் கேட்குறோம். ஃபிக்ஸ்டு கிடையாது. வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக அந்த வண்டி கம்மி பண்ணி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுத்தலாம். இந்த வண்டியில் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா 0006. யாராச்சும் ஆறாம் நம்பர் ராசி ஆறாம் நம்பர்ல சிங்கிள் டிஜிட்ல நம்பர் நீங்கள் தொலாவிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் தொலாவிட்டு இருந்தாலும் இந்த வண்டி நீங்கள் தாராளமாக சஜஷன் பண்ணலாம். வண்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. எடுக்கிறவங்க ஒரு நல்ல லக்கா இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ் வேகன் வென்டோ, ஒரு டீசல் வண்டி, மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா வண்டி மெயின்டைன் ஆயிருக்கு. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் சர்வீஸ் பண்ணி இப்போ தான் கஸ்டமர் நிப்பாட்டிருக்காரு. வண்டி நல்ல ஒரு குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா டென்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இருக்காது. ஆயில் சர்வீஸ் கூட நீங்கள் எடுத்து பண்ண தேவையில்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா பண்ணி டேரெக்டாக நம்மகிட்ட வந்து நிற்குது. இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா சுத்தமாக இருக்கும். இது வென்டோ ஹைலைன் வேரியன்ட்டு. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2013 மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் 3.75 வரைக்கும் போயிட்டு இருக்கு. கஸ்டமர் கேட்கறது 3,10,000 ரூபா தான் கேட்குறாரு. ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ கம்மி பண்ணி பெஸ்ட்டாக வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுத்தலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாட்சன் கோ 2014 மாடல், ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கு.
ஒரு 2 லட்ச ரூபாய் கீழே ஒரு குவாலிட்டியான வண்டி, வண்டி சுத்தமாக இருக்கணும், லேட்டஸ்ட்டாகவும் இருக்கணும், வந்து தெளிவாக இருக்கணும் நீங்கள் தொலாவிட்டு இருந்தீங்க, அந்த வண்டி நீங்கள் தாராளமாக சஜஷன் பண்ணலாம். மைலேஜும் பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 18 மேலே தான் கிடைக்கும். பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா 1,90,000 ரூபா கேட்கறாரு. ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக கம்மி பண்ணி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர், ஒரு பெட்ரோல் வேரியன்ட், 2008 மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா 1 இயர் பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்கு. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ், ஏசிலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக கண்டிஷன் பண்ணி தான் வச்சிருக்காங்க. எடுத்து உங்களுக்கு எந்த ஒர்க்குமே வண்டியில் கிடையாது. வண்டி இன்டீரியர்லாம் பார்த்துருப்பீங்க, நல்லா தெளிவாகவே தான் இருக்கு. இந்த வண்டி கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா 2,45,000 ரூபா கேட்குறாரு. ஃபிக்ஸ்டு கிடையாது. வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக கம்மி பண்ணி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டா, ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி, 2011 மாடல், ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா வண்டி மெயின்டைன் இருக்கு. சீட் கவர்ஸ்லாம் பாருங்க, நல்ல ஒரு சூப்பராக லெதர் சீட் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக வச்சிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 1.60 ஓடி இருக்கு. ப்ராப்பராக சர்வீஸ் எல்லாமே நல்லா நீட்டாக தான் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு டீசல் வேரியன்ட்டு. இந்த வண்டி கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,85,000 ரூபா கேட்குறாரு. ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக கம்மி பண்ணி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர், ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி. அதுவும் பார்த்தீங்கன்னா திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. லோக்கல் கஸ்டமர்ஸ் எல்லாம் திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன், கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக ஒரு சூப்பரான வண்டி கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டி மாடல் 2013, ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் 2026, எஃப்சி 2021 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 28 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டி கஸ்டமர் 3,80,000 ரூபா கேட்குறாரு. ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக கம்மி பண்ணி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுக்கலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் கிரிட்டா, ஒரு எக்ஸ்எக்ஸ் பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2019, ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா வண்டி மைண்டன் பண்ணி வச்சிருக்காங்க. நல்ல ஒரு சர்வீஸ் ரெக்கார்டில் பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா தெளிவாக மைண்டன் பண்ணி வச்சிருக்காங்க.
வித் சன்ரூஃபோட வருது.
ஆமாங்க,
Projector headlamp, diamond cut alloy wheel. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க.
எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்டீரியல் பாருங்க, நல்லா தெளிவாக இருக்கும்.
Cruise control, interior mirror adjustment, AC, power steering, power windows. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, தரமாக இருக்கும்.
ஃபுல் ஆப்ஷனில் இருக்கு.
டாப்பில் உங்களுக்கு piano black, rear defogger, back wiper எல்லாமே வந்து வந்துடுது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. Floor mat, cut mat, back சைட்லாம் அப்படி காமிச்சிருங்க. Rear defogger, back wiper, sunroof with சன்ரூஃபோட வந்துடும்.
ஆமாண்ணா,
ஸோ ஒரு ஃபேமிலி கார், ஒரு சூப்பரான பட்ஜெட்டில். பட்ஜெட் என்ன சொல்ல போகிறோம்?
இந்த வண்டி கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 8,50,000 ரூபா கேட்குறாரு. ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வாங்க, இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக கம்மி பண்ணி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் Tamil Nadu எங்க இருந்து நீங்கள் வந்தாலுமே பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் ஜீரோ பேமெண்ட் டவுன் பேமெண்ட் கட்டினாலே போதும், இந்த வண்டி நீங்கள் பண்ணிக்கலாம்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஸ்ரீ சஷ்டி கார்ஸினுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய அப்டேட் வீடியோஸ் வேணுமா? நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அடுத்து நாங்கள் எப்போ அடுத்த அப்டேட் நாங்கள் வந்து திருப்பூர் வரலாம், நீங்கள் சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் மந்த் வாங்க.
சூப்பர். நெக்ஸ்ட் மந்த்தில் அடுத்த அப்டேட் தரமாக எதிர்பார்க்கலாம். இன்னும் நிறைய வண்டிகள் இன்னும் இதே போல் லோ பட்ஜெட்டில் நிறைய செக்மெண்ட்டில் எடுக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றி ப்ரோ, ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி.